அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னா, செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா அமாவாசை நிகழப்போகிறது. அமாவாசை அப்படின்னு சொன்னாலே ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு திதி, அற்புதமான ஒரு திதி அப்படின்னு சொல்லலாம். இந்த திதியில் பார்க்கும் பொழுது நாம் நம்மளுடைய முன்னோர்களின் வழிபாட்டிற்காக நாம் எடுக்கக்கூடிய அந்த தினத்தை நாம் கடைபிடிக்கிறோம். முன்னோர்களின் வழிபாட்டிற்கும் அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதுக்கும் அவர்களை நாம் நினைவு கூறுவதற்கும் நாம் கடைபிடிக்கக்கூடிய ஒரு நாள், ஒரு திதி அப்படின்னு சொன்னால் அது அமாவாசை திதி அப்படின்னு சொல்லலாம். இந்த அமாவாசை திதி அன்று கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய தாக்கம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையும் ஒரு விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும். அதிலும் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த 4 ராசிக்காரர்களுக்கு சுக்ராதிய யோகம் அமாவாசை திதி அன்று உருவாகிறதுனால இந்த யோகத்தால் இந்த 4 ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். தொழிலில் கொடிகட்டி பறக்க போகிறார்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ராஜயோகம் உருவாகக்கூடிய ஒரு யோகமாக இந்த 4 ராசிக்காரர்களுக்கு அமைய பெறப்போகிறது. அந்த 4 ராசிக்காரர்கள் யார் யார், அவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க பெறப்போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தை தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்து நாட்காட்டியின் படி பார்த்திங்க அப்படின்னா பாத்ரபத கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி திதி தொடங்குதுங்க. இந்த திதியானது பார்க்கும் பொழுது அஸ்வின் மாத கிருஷ்ணபக்ஷ திரையோதசி திதி வரைக்கும் நீடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஜோதிட கணிப்புகளின் படி பார்த்தோம் அப்படின்னா இந்த திதி அப்படிங்கிறது செப்டம்பர் 2ஆம் தேதிக்கு பிறகு மிகவும் ஒரு சிறப்பான காலகட்டத்தை அது உருவாக்கும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் புதன் சிம்மம் மற்றும் கன்னி ராசியிலையும், சூரியன் கன்னி ராசியிலையும், சுக்கிரன் துலாம் ராசியிலையும் சஞ்சரிக்க போகிறாங்க. அதனாலேயே இந்த காலம் பார்த்தீங்க அப்படின்னா கன்னி ராசியில சூரியனும் சுக்கிரனும் இணையறதுனால சுக்கிர ஆதித்ய யோகம் உண்டாகிறது. இந்த கிரக மாற்றத்தால செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி அமாவாசைக்கு பிறகு அதிர்ஷ்ட பலன்கள் அப்படிங்கிறது குறிப்பிட்ட இந்த 4 ராசிக்காரர்களுக்கு அதிக அளவிலேயே கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த ராசிக்காரர்கள் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் நாம் முதல்ல பார்க்க போகிற ராசி மேஷ ராசி அன்பர்கள்.
மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பணவரவு, பொருள் மகிழ்ச்சி அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். உங்களுடைய பணியிடத்துல மாற்றங்கள் நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். பதவி உயர்வு இருக்கும். நீதித்துறையில தொடர்புடையவங்க வெற்றிகளை பெறலாம். வியாபாரத்தில் இருக்கிறவங்க புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. இதனால தொழிலில் இதுவரைக்கும் இல்லாத லாபத்தை நீங்க நிச்சயம் எதிர்பார்க்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் மிகவும் சிறப்பானதாக இருக்கும். திருமண வாழ்க்கையில மகிழ்ச்சியும் நெருக்கமும் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலமாக அமைய பெறப்போகிறது. குழந்தைகள் மூலமாக நல்ல செய்தியை நீங்க நிச்சயம் பெற முடியும். அந்த அளவுக்கு இந்த காலம் உங்களுக்கு மிக மிக சாதகமான நிலைகளையும் அதிர்ஷ்டத்தையும் வாரி வழங்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு நாங்கள் சொல்லணும். இந்த காலத்தில் நீங்கள் எந்த ஒரு முயற்சியை எடுத்தாலும் அதில் வெற்றி, தொட்டது தொடங்கக்கூடிய ஒரு நேரமாக இந்த நேரம் உங்களுக்கு தென்படுகிறது. அப்படிங்கிறதுனால மகிழ்ச்சிக்கும் குறைவில்லாமல் இருப்பீங்க. உங்களுடைய குடும்ப வாழ்க்கையும் பணியிட சூழலும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். தொழில் வியாபாரமும் கொடிகட்டி பறக்க அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிற ராசி கடகம். கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் ஒரு அமோகமான காலகட்டமாகவே இருக்க பெறப்போகின்றது அப்படின்னு நான் சொல்லணும். உங்களது எதிரிகளும் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் நன்மை தரக்கூடிய வாய்ப்பை நல்குவாங்க. ஆன்லைன் வர்த்தகம் மூலமாக நிதி பலம் மேலும் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க பெறப்போகிறது. தொழிலில் இருக்கிறவங்க புதிய யுத்திகள் மூலமாக தங்களுடைய வியாபார எல்லையை விரிவுபடுத்தலாம். சில கடுமையான முயற்சிகளுக்கு பிறகு நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தை கண்டிப்பாக அடைய முடியும். வியாபாரத்தில் புதிய தொடர்புகள் மூலமாக நன்மைகள் உருவாகக்கூடிய ஒரு காலகட்டம். திருமண வாழ்க்கை மிகவும் சிறப்பானதாகவே இருக்கும். காதலர்களுக்குள்ள நெருக்கம் அதிகரித்து காணப்படும். பணியில் இருப்பவர்களுக்கு இந்த காலம் மிக மிக நன்மைகள் நிறைந்த காலமாக அமைய பெறப்போகிறது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வியாபாரமோ தொழிலோ மேற்கொள்கிறீர்கள் அப்படின்னா அதில் இருந்து வந்த மந்த நிலை மாற ஆரம்பிச்சிடும். வியாபாரமும் தொழிலும் சூடுபிடிக்க ஆரம்பிக்கும், விறுவிறுப்பாக நடக்கும். அதன் மூலமாக இரட்டிப்பு லாபத்தை நீங்கள் எடுக்கக்கூடிய வகையிலையும் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். எந்த அளவுக்கு நீங்கள் உழைக்கிறீர்களோ அதற்கு ரெட்டிப்பு பலன்களை நீங்கள் அடையக்கூடிய ஒரு நேரம் மாதம் அப்படின்னு சொல்லலாம். செப்டம்பர் 2ஆம் தேதிக்கு அமாவாசை தேதியில் ஏற்படக்கூடிய இந்த யோகத்தால் உங்களுக்கு அனைத்து விஷயத்திலையுமே அதீத நன்மைகளும் அதிர்ஷ்டத்தையும் நீங்கள் பெறப்போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இந்த காலம் அமைய பெறப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி கன்னி ராசி அன்பர்கள்.
கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதிக்கு பிறகு பலவிதமான நன்மைகள் நிறைந்த ஒரு காலகட்டமாக அமைய பெறப்போகிறது. தொழிலை விரிவுபடுத்தும் நீண்டகால திட்டம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நிறைவேறும். பார்ட்னர்களுடன் சேர்ந்து வியாபாரம் செய்வதை விட தனியாக வியாபாரம் செய்வது பல வகைகளில் உங்களுக்கு நன்மைகளை அளிக்கும். நீண்ட காலமாக இருந்த கடன் பிரச்சனை இந்த காலகட்டத்தில் ஒரு முடிவுக்கு வர வாய்ப்புகள் அதிகளவிலேயே இருக்கிறது. உங்களுடைய மூதாதையர் சொத்துக்களை விற்பதன் மூலமா உங்களுக்கு நிதி ஆதாயம் அதிகளவிலேயே கிடைக்கப்பெறும். உங்களின் எதிரிகளின் எண்ணிக்கையும் இந்த காலகட்டத்தில் கணிசமாக குறையவும் ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் பல ஆண்டுகளாக நடந்து வந்த ஒரு வழக்கு பரஸ்பர சம்மதத்துடன் தீர்க்கப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த காலம் ஒரு அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் வாரி வழங்கக்கூடிய ஒரு காலமாக கன்னிராசி அன்பர்களுக்கு விளங்குகிறது அப்படின்னு நான் சொல்லணும். எந்த ஒரு செயலில் நீங்கள் முன்னின்று செய்தாலும் அதில் வெற்றி வாகை சுடுவீங்க. தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க பெறப்போகிறது. அனைத்துமே பணியிடமாகட்டும், குடும்பமாகட்டும், உங்களுடைய தொழில் வியாபாரமாகட்டும் அனைத்திலையும் கொடிகட்டி பறக்க போகிறீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இது நாள் வரைக்கும் வாட்டி வதைத்து வந்த கடன் பிரச்சனைகளும் முடிவுக்கு நிரந்தரமாக வரப்போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அந்த அளவுக்கு உங்களுக்கு திடீர் பண வருமானத்தையும் அள்ளித்தரும். திடீர் அதிர்ஷ்டத்தின் காரணமாக பணவரவு உங்களை திக்கமுக்காட வைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இதன் காரணமாக நீங்கள் ஆடை ஆபரண சேர்க்கையையும் உண்டாக்குவீங்க. ஒரு சிலர் மின்னணு சாதனங்கள், மின் மற்றும் மின்னணு தொடர்பான வீட்டு உபயோகப் பொருட்களை வாங்கியும் மகிழ்ச்சி அடைவீங்க. அந்த அளவிற்கு இந்த காலம் உங்களுக்கு சுபிக்ஷத்தையும் மகிழ்ச்சியையும் செல்வத்தையும் வாரி வழங்கக்கூடிய யோகத்தை அளிக்கப் போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சாதனைகள் நிறைந்த ஒரு காலமா இருக்க பெறப்போகிறது. செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதிக்கு பிறகு இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அனைத்திலையுமே வெற்றி வாகை சுடுவீங்க. நீங்க வியாபாரத்துல இருக்கிறவங்க அப்படின்னா இந்த காலம் வெளிநாடு பயணம் செல்ல வாய்ப்புகள் கிடைக்க பெறலாம். விற்பனை துறையில இருக்கிறவங்க இந்த காலகட்டத்துல புதிய உச்சத்தை எட்ட போகிறீங்க அப்படின்னு நான் சொல்லணும். இது நிதி நிலைய பெரிதளவுல வலுவாக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு புதிய அதிகாரமும் பொறுப்புகளும் வழங்கப்படும். திருமண வாழ்க்கை எதிர்பார்த்ததை விட சிறப்பாகவே அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். மொத்தத்துல இந்த காலம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோகமான அற்புதமான காலமாகவே அமையும். மிக சிறப்பான காலகட்டமாக அமையப்பெற போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அமாவாசை திதியன்று உருவாகக்கூடிய இந்த யோகம் உங்களுக்கு பல வகைகளில் நன்மைகளையும் அனுகூலங்களையும் ஏற்படுத்த போகிறது. பல வகைகளில் இருந்தும் நாலாபுரத்தில் இருந்தும் பண வருவாய் உங்களுக்கு வந்து சேரும். கஷ்டம் அப்படின்னு இது நாள் வரைக்கும் தவித்த உங்களுக்கு அதிர்ஷ்டத்தின் வாயிலாக மகிழ்ச்சியின் உச்சிக்கு செல்ல போகிறீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். பண வருவாய் உங்களை அந்த அளவுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்த போகிறது. அனைத்து வித துயரங்கள்ல இருந்தும் மீளுவதற்கான வாய்ப்பை நல்க போகிறது இந்த காலகட்டம், இந்த யோகமானது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த யோகத்தின் காரணமாக தொட்டது தொடங்கும், அனைத்து விஷயத்திலையுமே வெற்றி வாகை சுடுவீங்க. தொழில் வியாபாரம் சிறந்து விளங்க ஆரம்பிக்கும். அதன் மூலமாக இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். இதன் காரணமாக பெரியோர்களினுடைய சந்திப்பும் அவர்களினுடைய உதவியும் கிடைக்கப்படுவீங்க. குடும்பத்திலையும் நிம்மதியும் மகிழ்ச்சியும் நிலைகொள்ளும் அப்படின்னு கூட சொல்லலாம். மொத்தத்தில் உங்களுக்கு இந்த யோகமானது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் மிகப்பெரிய பண வருவாயையும் கொடுக்க போகிறது அப்படின்னு நான் சொல்லணும்.